இன்றைக்கு பிரான்ஸ் அதிபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேலி சித்திரம் வரைவதை நாங்கள் தடை செய்ய மாட்டோம், அது சுதந்திரம் என்கிறார். பிற மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவதுதான் சுதந்திரம் என்றால் நிச்சயமாக அது கிறுக்கலுடைய வாதமாகத்தான் இருக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்க மேல வைக்கப்படாத விமர்சனங்களாம். குர்ஆனை படித்து பார்த்தா தெரியும் எவ்வளவு கேவலமாக நபிகள் நாயகத்தை விமர்சித்தார்கள். நபிகள் நாயகம் சஹாபாக்களுக்கு காட்டிய வழிமுறை என்ன? அதிகாரம் இல்லாமல் சில நேரங்களில் நாம் சில நடவடிக்கைகள் எடுக்க முடியாது. பொறுமையை மேற்கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள். இன்னல் அர்லலில்லா யூரிசுலாம் யஷா, பூமி என்பது அல்லாவிற்குரியது, தான் நாடியோருக்கு அவன் ஆட்சியை கொடுப்பான் என்பதுதான் அங்கே முஸ்லிம்களுக்கு இறைவனுடைய உபதேசமாக வழிகாட்டுதலாக இருந்தது. ஆனால் சிலர் என்ன செய்கிறார்கள்? நபிகள் நாயகத்தை விமர்சித்தவுடன் அவர் நம்முடைய உயிரை விட மேலானவர்கள், அவர்களுக்காக நம்முடைய உயிரையும் நாம் கொடுக்க வேண்டும், ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் இருக்கிறது. ஒரு சில காரியங்கள் எதிர்வினையாற்றுகிறார்கள். ஒட்டுமொத்த மார்க்கமும் அங்கே இஸ்லாம் தீவிரவாத மார்க்கமாக சித்தரிக்கப்படுவதை பார்க்கிறோம். இக்காலகட்டத்திலே எல்லா நிலையிலும் நாம் உண்மையிலேயே நபிகள் நாயகத்தை நேசிக்கக்கூடியவர் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை பற்றி நபிகள் நாயகத்தை பற்றி தவறாக பிரச்சாரம் செய்யப்படும் பொழுது இஸ்லாம் என்றால் அன்பு மார்க்கம், இஸ்லாம் ஏழைகளை அரவணைக்க சொல்கிறது, இஸ்லாம் தீவிரவாதத்தை எதிர்க்கிறது, இஸ்லாம் பெற்றோர்களை உபசரிக்க சொல்கிறது, இஸ்லாம் உறவினர்களை இணைத்து வாழ சொல்கிறது, இஸ்லாம் வீணாக போரை திணிக்கவில்லை, இஸ்லாம் சொல்லக்கூடிய போர் சட்டங்கள் என்ன, இஸ்லாம் தான் இந்த உலக அமைதிக்கு தீர்வு என்பதை நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக பிரச்சாரங்கள் மூலமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதில்தான் இந்த அசத்தியவாதிகளுக்கு, இஸ்லாத்தை விமர்சிக்க நினைப்பவர்களுக்கு பதிலடி இருக்கிறது.